ஸ்ருதி சென்னையிலிருந்து சார். பிறந்த தேதி 9/1/1990, இரவு 9:40 மணிக்கு பிறந்திருக்காங்க சார். ஐயா, திருமணத்திற்கு முன்பு நான் வேலை பார்த்து வந்தேன். திருமணமாகி குழந்தை பிறக்கும் வரை வீட்டில் இருந்தேன். தற்போது மீண்டும் வேலைக்கு போகலாம் என்று ஆசையாக இருக்கிறது. ஆனால் எவ்வளவு தேடியும் கிடைக்கவில்லை. எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா, இல்ல ஏதாவது சுய தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
மிருகசீரிஷ nachathiram 4ஆம் பாதம் மிதுன rasi, lagnam வந்து simmam. கல்யாணத்துக்கு முன்னாடி வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து நீங்கள் போகலான்னு ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் வேலை கிடைக்கல. இதில் நீங்கள் கேள்வி கேட்டதை விட கூடுதலாக ஒரு தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். வேலை கிடைக்கும், வேலை செய்யறது தான் நல்லது. ரிட்டையர்மெண்ட் வயது வரைக்கும் நீங்கள் வேலைக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து பலம் ஜாஸ்தி, உங்களுக்கு வந்து சக்தி ஜாஸ்தி. ஏன்னா நீங்கள் சிம்ம lagnam. அப்படி இருக்கும்போது வேலைக்கு போகாமல் இருந்தால், நீங்கள் வேலைக்கு போகாமல் ஓய்வாக இருக்கும்போது மற்றவங்களை கமெண்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க, மற்றவங்களை பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. அதனால பிரச்சனைகள் வரும். மற்றவங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டோட இருக்கலாம், அல்லது இன்லாஸோட இருக்கலாம். அப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு டைமே இல்லை. நீங்கள் உங்களுடைய எனர்ஜியை, உங்களுடைய டைமை உங்களுடைய ஆஃபீஸில் போட்டு போகிறீங்க. அதனால் நீங்கள் வேலைக்கு போய் தான் ஆகணும். 10ஆம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. அது கொஞ்சம் பலம் குறைவு. 6ஆம் இடத்தை மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது ராகுவோட சேர்ந்து இருக்காரு. மேலும் அந்த சுக்கிரன் வக்ரகதியில சஞ்சரிக்கிறார். அதனால ஈஸியா வேலை கிடைக்காது. ஆனா நல்ல வேலை கிடைக்கும். தொடர்ந்து நீங்க முயற்சிக்கணும். எப்ப கிடைக்கும் அப்படின்னும் போது இதுக்கு நமக்கு தசாபுக்தி தான் தீர்வாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நடக்கிற தசை வந்து குரு மகாதிசை. அந்த குரு தசையில கடைசி புக்தி வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த கடைசி புக்தியோட, அதாவது ragu புக்தியோட குரு தசை பூர்த்தி ஆயிடும். அடுத்து சனி மகாதிசை வரும். இந்த திசை அந்த சுக்கிரன் போய் இருக்கார் இல்லையா 6ஆம் இடம், அந்த வீட்டு அதிபதியுடைய திசை. அதனால வீட்டிலிருந்து பக்கத்திலே இல்லாம கொஞ்சம் தொலைவா நிறைய வந்து நீங்க டிராவல் பண்ணி போற மாதிரியோ, அல்லது அந்த வேலை செட் ஆனா நீங்க இருப்பிடத்தையே மாத்திட்டு போற மாதிரியோ ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலை வந்து உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். வேலைக்கு போறது நல்லது, வேலை கிடைக்கும். இந்த வருஷத்தினுடைய அக்டோபர் மாசம் முடிஞ்ச பிறகு வேலை கிடைக்கும்.
சார், நீங்க சொன்னதுல இருந்தே அந்த நேயருக்கு வந்து அவங்களுடைய சந்தேகம் தீர்ந்திருக்கோன்னே நான் நினைக்கிறேன் சார். அடுத்து ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க, சுய தொழில் செய்யலாமா அப்படின்னு இந்த நேயர் வந்து கேட்டிருந்தாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தின் அம்சம் எந்த மாதிரியாக இருக்கும் பட்சத்தில் அவங்க சுய தொழில் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலை அவங்களுக்கு ஏற்படும்?
வேலை அப்படின்னு வந்துட்டாலே வேலையாகட்டும் அல்லது தொழிலாகட்டும், இது எல்லாமே லக்னபாவமும் 10ஆம் பாவமும் அங்கே தொடர்பு கொள்ளும்.
இது போக லாபஸ்தானம் அப்படி சுய தொழில் செய்யணும்னா நமக்கு அதில் லாபம் கிடைக்கணும் இல்லையா? இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம், அந்த நிறுவனம் அது லாபகரமாக இயங்கினால் என்ன, இல்லை நஷ்டகரமாக இயங்கினால் என்ன, நமக்கு தேவை மாதம் மாதம் சம்பளம் வந்துடுது, நம்ம எந்த விதத்துலையும் நஷ்டப்படலைங்கிறது ஒரு விதம். ஒரு அரசு தரப்பில் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு அரசு இயந்திரம் அப்படிங்கிறது அது எங்கேயோ கடனை வாங்குறது என்னென்னவோ பண்ணுறது, இருந்தாலும் இவர்களுக்கு இந்த அரசு ஊழியர்களுக்கு சம்பளம்ங்கிறது கரெக்டாக வந்துடுது, இது ஒரு விதம். ஆனால் சுய தொழில் என்று வரும்பொழுது லாபம்ங்கிறது வந்தால் மட்டும்தான் இவர்களால் தொடர்ந்து அந்த தொழிலை செய்ய முடியும். அதற்கு அந்த 11ஆம் பாவத்தும் வலிமையாக இருக்க வேண்டும். 11ஆம் பாவம் சொல்லுவோம். இது போக 2ஆம் பாவம் தனஸ்தானம் சொல்லுவார். இந்த 2ஆம் பாவம், 11ஆம் பாவம், லக்ன பாவம் மற்றும் 10ஆம் பாவம், இந்த அத்தனை பாவங்களும் வலிமையாக இருக்கின்ற பட்சத்திலே அவர்களால் தொடர்ந்து சுய தொழிலை செய்ய முடியும். இந்த சுய தொழில் அப்படின்னு வரும்பொழுது இதையே நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கலாம், ரெண்டு விதமாக பார்க்கலாம். என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்று வந்து இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய தொழில். நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, முதலீடுங்கிறத நம்ம அதில் போட்டிருப்போம். ஒரு ஜவுளி கடை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் நம்ம லட்சக்கணக்கில் முதலீடு போட்டிருப்போம், அதுலேருந்து நம்ம லாபம் வருதாங்கிறத எதிர்பார்ப்போம். இன்னொன்று இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்கிறா தெரியுமா, அதாவது முதலீடே நம்மளுடையது கிடையாது, யாருடையதோ முதலீடு. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக இவர்கள் வந்து ஒரு இடைத்தரகர் போல் இருந்து செயல்படுவார்கள். அதாவது ஒரு ஏஜென்சின்னு கூட வச்சுப்போமே, ஒரு ஏஜென்ட்லாம் இருப்பா, எல்ஐசி ஏஜென்ட் ஆகட்டும், நிறைய இன்சூரன்ஸ் ஏஜென்ட், பேங்கிங்லலாம் ஏஜென்ட்ஸ்லாம் இருக்குது. இது போல் ஏஜென்ட் எடுத்துக்கிறதாகட்டும், அல்லது கன்சல்டன்ட்னு சொல்கிறா இல்லையா, ஒரு ஆலோசனையை சொல்லக்கூடியவர்கள். இப்போ ஆடிட்டிங் ஃபேர்ம் அப்படிங்கிறது இருக்குது, ஒரு லாயர் ஃபேர்ம் அப்படிங்கிறது இருக்குது. இவர்களும் சுய தொழில் தான் பண்ணுறா, ஆனால் இவர்களுடைய முதலீடு என்பது அங்கே கிடையாது, இவருடைய மூளை தான் அங்கே முதலீடாக இருக்கும். இப்படியே நம்மளால பிரிக்க முடியுமா? இவர்களுடைய அறிவு தான், இவர்களுடைய மூளை தான் அங்கே முதலீடுன்னு சொன்னா அதற்கு அந்த 5ஆம் பாவம் என்பது வலிமையாக இருக்கும். இந்த ragu வந்து இதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவார். இது போன்ற இதை கற்றுண்டு நீ வந்து அழகா பண்ணலாம். இது போக நீ ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசராகவும் இருக்கலாம். கண்டிப்பா இந்த பொண்ணு ஏற்கனவே வேலை பார்த்த இடமும் ஒரு நிதி நிறுவனம் சார்ந்த இடமாக இருக்கலாம், நிதி நிறுவனம் சார்ந்த இடமாக இருக்கலாம், அல்லது இந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்னு சொல்றோம் இல்லையா, அதை பார்க்க ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணா கூட ஒரு MBA ஃபினான்ஸுங்கிறத பண்ணிட்டு கூட அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கலாம் இந்த பொண்ணு. அது சம்பந்தப்பட்ட அறிவை வளர்த்துக்கொள். ஏன்னா உனக்கு சுக்கிரன் ragu காம்பினேஷன் 6ல் இருக்கு, அதனால் நீ போராடினால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். சுய தொழிலை செய், உன் மூலமாக நீ இன்னும் 10 பேருக்கு வேலை தர முடியும். ஏன்னா அடுத்து வரக்கூடியது உனக்கு சனி தசைங்கிறது வர்றது அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் நான் அந்த பொண்ணுக்கு கொடுக்குறேன். இது போல அவரவர்களுடைய ஜாதக வலிமை என்பது கண்டிப்பாக தீர்மானம் பண்ணுமா, லாபம் கிடைக்குமாங்கிறத அங்க பார்த்துக்கணும். லாபம் கிடைத்தால் நிச்சயமாக அவர்களால் சுய தொழிலை செய்ய முடியும்.
இந்த நேயருடைய ராசியில எந்த மாதிரி அவங்களுடைய ஜாதகம் அமையும் பட்சத்தில் சுய தொழில் செய்யலான்றத ரொம்ப தெளிவா விளக்குனீங்க சார்.